Non Veg Samayal சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஒரு பப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேலையோட வேலையாக இந்த பப்ஸையும் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அசத்திடுங்க.
மைதா மாவு ஒரு 300 கிராம் எடுத்திருக்கோம். இது மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு 2 கப் இருக்கும். ஜீனி வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க மாவு மேலே. ஜீனி 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். எதுக்காக அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய அந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லா கலராகவும் பொன்னிறமாக இருக்கும், அதுக்கு தான் சேர்த்துருக்கோம். தூளுப்பு ஒரு 1/4 டீஸ்பூன். மாவோட சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். நெய் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் மாவில் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இந்த அளவுக்கு பிசைஞ்ச பிறகு தண்ணி ஒரு சாதாரண தண்ணி தான், ஒரு 150 ml உள்ளே சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு தண்ணியோட நம்ம மாவையும் பிசைஞ்சு விட்டுறலாம். 150 ml ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து மாவை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பிசையணும். மாவோட பக்குவம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பூரி மாவு பதத்தோட கொஞ்சம் லூஸாக இருக்கும். மேலே எண்ணெய் தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு நமக்கு ஒரு 20 நிமிஷம் நல்லா மாவு ஊறட்டும், ஊறி வரட்டும். மூடி வச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சாச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூனு சமையல் எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடானோடனே ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அந்த எண்ணெயிலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா தவக்கி விடுங்க. எண்ணெயில சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு இங்கே ஒரே ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், நல்லா பொடுசாக ஒரு 50 கிராம் வெங்காயத்தை அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு 3 கொத்து கருவேப்பிலை, நல்லா பொடி கருவேப்பிலை ஒரு உள்ளே சேர்த்துருங்க. அதையும் ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுருங்க. காளான் வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், சுத்தம் பண்ணிவிட்டு. இது ஒரு 100 கிராம் இருக்கும். அதாவது ஒரு பாக்கெட்டில் பாதி அளவு எடுத்து நம்ம பொடுசாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கோம். இப்போ காளானே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நல்லா தூவி விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூனு மஞ்சள் தூளை தூவி விட்டுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காளான்லேருந்து லேசாக அந்த தண்ணி இறங்கி நல்லா வதங்கி வரட்டும். காளான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நல்ல பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனு, மல்லித்தழை ஒரு 5 விரல் அளவு கொஞ்சமாக கட் பண்ணது உள்ளே சேர்த்து விட்ருங்க. சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. மசாலா சேர்த்து அந்த காளானை ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா அது போல் நல்லா சுருளை வதங்கிட்டு இப்போ நமக்கு சூப்பராக காளான் மசாலா ரெடி ஆகிட்டு இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி தனியாக வச்சிடலாம்.
பிசைஞ்சு வச்ச மாவு நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊறிடுச்சு. ஊறி வந்த மாவை ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த பிசைஞ்ச மாவை ஒரு 3 பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சைடில் கட் பண்ணிவிட்டு இதை நீளவாக்கில் ஆக்கி அதை 3 பீஸாக கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ அடுத்ததாக ஒரு டேபிளில் கொஞ்சமாக மாவை தூவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஒவ்வொரு உருண்டைகளையும் எடுத்து போட்டு நல்லா நைஸாக தேய்ச்சிக்கலாம். ஒவ்வொரு உருண்டைகளையும் நார்மலாக நம்ம பூரிக்கு தேய்க்கிற மாதிரி நைஸாக தேய்ச்சிட்டு துண்டு துண்டாக எடுத்து வச்சுக்கிருவோம்.
இப்போ நம்ம தேய்ச்சி வச்சதில் ஒரு பீஸ் எடுத்து அந்த டேபிளில் போட்டுட்டு அதில் எண்ணெய் அப்ளை பண்ண போகிறோம். சன்ஃப்ளவர் ஆயில் இருந்துச்சுன்னா அந்த இதை வந்து ஒரு ப்ரெஷ்ஷை வச்சுட்டு நல்லா குளிர அப்ளை பண்ணி விட்டுறலாம். எண்ணெயை தடவி விட்டுட்டு நம்ம தேய்ச்சி வச்சதில் இன்னொரு பீஸை மேலே எடுத்து வச்சுக்கலாம். மேலே எடுத்து வச்சுட்டு அந்த சைடு எல்லாத்தையுமே லேசாக இழுத்து வச்சு ஒன்று போல் ஆக்கி விட்டுருவோம். இப்போ இதுக்கு மேலேயும் அந்த எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணி விட்டுறலாம். எண்ணெயை அப்ளை பண்ணிட்டு அந்த மூணாவது பீஸையும் இதுக்கு மேலே எடுத்து வச்சாச்சு. ஓரளவுக்கு இந்த மூணுமே ஒன்று போல் வர்ற மாதிரி சைடில் நல்லா இழுத்து ஒன்று போல் பரப்பி விட்டுறலாம். பரப்பி விட்டுட்டு அடுத்தது இதை கட் பண்ண போகிறோம். கட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஸ்கேல் எடுத்துகிட்டு ரோல் கட்டரை வச்சு சைடை மொதல் ஓரங்களை கட் பண்ணி தனியாக எடுத்துருவோம். இப்போ ஏற்கனவே கட் பண்ணதுலேருந்து ஒரு விரல் அளவு, அதாவது ஒரு 3 இன்ச் அளவுக்கு கனெக்ட் பண்ணிவிட்டு இன்னொரு கோடையும் போட்டுடலாம். இதே மாதிரி இந்த சைடில் ஒவ்வொரு பீஸையும் 3 3 இன்ச்சு கனெக்ட் பண்ணி கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ 3 பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பீஸாக எடுத்து ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி விட்டுருவோம். ரைட் சைடு இருக்கிற சீட்டை எடுத்து நடுவில் உள்ளதுக்கு மேலே வச்சுட்டு அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற ஷீட்டையும் எடுத்து அதுக்கு மேலேயே வச்சு விட்டுறலாம். இப்போ ஒன்றுக்கு மேலே ஒன்றா அடுக்கி வச்சாச்சு. இப்போ இதை கட் பண்ண போகிறோம். முதல்ல இந்த ஓரங்களில் இருக்கிற பிசுறுகளை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதே 3 இன்ச் அளவுக்கு, அதாவது ஒரு சதுரமாக வர்ற மாதிரி இந்த பீஸுகளை கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ எல்லா பீஸுகளையும் சதுர சதுரமாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து கொஞ்சமாக டேபிளில் மாவை போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒவ்வொரு பீஸையும் திரும்பவும் சதுரமாக லேசாக தேய்ச்சிக்கலாம். தேய்க்கும் போது ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, லேசாக தேய்ச்சி விட்டாலே போதும். அப்போ தான் நமக்கு நல்ல லேயர் கிடைக்கும். சதுரமாக தேய்ச்சி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க காளான் மசாலாவில் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்து நடுவில் வச்சுக்கலாம். அடுத்து ஒரு 3 முட்டையை எடுத்து அவிச்சு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதில் ஒரு பீஸை மட்டும் எடுத்து இதுக்கு மேலேயே அமுத்தி விட்டுறலாம். முட்டையை வச்சுட்டு ஒரு 2 ஓரங்களில் மட்டும் லேசாக தண்ணியை தொட்டுட்டு தடவி விட்டுறலாம். அப்போ தான் நமக்கு ஒட்டுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ ஒரு மூலையிலேருந்து எடுத்து அப்படியே கொண்டு போய் அதுக்கு அடுத்த மூலையில் ஆப்போசிட்டில் அப்படியே ஒட்டி விட்டுறலாம். வச்சுட்டு அந்த தண்ணி வச்ச இடத்துல அப்படியே நல்லா அழுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா ஒட்டி பிடிச்சிக்கிறோம். இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா பீஸுகளையும் நல்லா சதுர சதுரமாக தேய்ச்சி மசாலாவையும் முட்டையும் உள்ளே வச்சு ஒரு பக்கமாக மடித்து ஒட்டி விட்டுறலாம். அடுத்ததாக இந்த பப்ஸை பொரிச்சு எடுக்க போகிறோம். பொரிக்கிறது பார்த்திங்கன்னா எண்ணெய் ரொம்ப கம்மியாக இருந்தாலே போதுமானது. ஒரு அரை இன்ச் அளவுக்கு இருந்தாலே போதுமானது. முழுமையாக முங்கி பொரியணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பப்ஸுகளை ஒவ்வொன்றா உள்ளே இறக்கி விட்டுறலாம். இப்போ இந்த கடாயில் ஒரு 2 பீஸை மட்டும் உள்ளே சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கழித்து மறுபடியும் அப்படியே புரட்டி விட்டுக்கலாம். ஒரு பக்கம் லேசான ஒரு ப்ரௌன் வந்திருக்குது, இன்னொரு பக்கம் புரட்டி விட்டு அந்த பக்கமும் நல்லா பொரிய விட்டு லேயர் லேயராக எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி புரட்டி விட்டு நல்லா லேசாக இந்த பொன்னிறமாக வர்றதுக்கு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆகும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம பப்ஸுகளை வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா பப்ஸுகளையும் பொரிச்சு நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு டேஸ்ட் எந்த மாதிரி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.